இன்றைக்கி நம்ம படிக்க போகிறது க சவுண்டு. க. வணக்கம். இப்போ பாராகடி பார்ப்போம். அ, க, ஆ, கா. கா பக்கத்தில் ஒன்று போடணும். இ, கி, முன்னாடி ஒன்று போட்டு க்ளோஸ் பண்ணணும். ஈ, கி, பின்னாடி ஒன்று போட்டு க்ளோஸ் பண்ணால் கீ. உ, கு, சி மாதிரி மாற்றி போடணும். ஊ, கூ, கீழே சங்கு மாதிரி போடணும். கூ. ஏ, கே, ஒத்த கொம்பு. ஐ, கை, கா போட்டு ரெட்டை கொம்பு. ஓ, காவை போட்டு ஒத்த கொம்பு போட்டால் ஔ. ஓ, காவை போட்டு ரெட்டை கொம்பு போட்டால் கவ். அங்கு, கங்கு. அஹ, கஹ. இதுதான். இதை நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. இது நல்லா புரிஞ்சிருச்சுன்னா இது வரும்போது வர்ற எல்லா வருஷம் இதே சவுண்டில் இதே மாதிரி தான் வரும். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சவுண்டு. ஓகேவா? நன்றி.